கோவை பிஜிஎம் மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற லிவர் இன்ஃபோக்ஸ் என்னும் கல்லீரல் நோய்கள் குறித்த மாநாட்டில் நவீன தொழில்நுட்ப சிகிச்சை முறைகள் குறித்து கருத்தரங்கம் புதிய இணையதளம் துவக்கம் கல்லீரல் நோய் சிகிச்சை தொடர்பான தகவல் புத்தகம் வெளியீடு செய்யப்பட்டதாக பிஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத் தெரிவித்தார் கோவை விஜிஎம் மருத்துவமனை சார்பாக லிவர் இன்ஃபோக்ஸ் என்னும் கல்லீரல் நோய் சிகிச்சை குறித்த கருத்தரங்கம் அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது பிஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் விஜி மோகன் பிரசாத் தலைமையில் மூன்று நாட்கள் கருத்தரங்கம் நடைபெற்ற நிலையில் இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பு ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது இந்த சந்திப்பில் மருத்துவர்கள் விஜி மோகன் பிரசாத் வம்சி மூர்த்தி மித்ரா பிரசாத் மதுரா சுமன் கோகுல் கிருபா சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர் அப்போது கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற மாநாட்டில் கல்லீரல் நோய்கள் மற்றும் அது தொடர்பான சிகிச்சைகள் குறித்து பல்வேறு தலைப்பில் உரைகள் கருத்தரங்குகள் நடைபெற்றதாக தெரிவித்தனர் குறிப்பாக லிவர் இன்போக்ஸ் என்னும் இணையதளம் துவங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த தளத்தில் கல்லீரல் நோய் தொடர்பான சிகிச்சைகள் ஆய்வுகள் சிகிச்சைக்கான நவீன உபகரணங்கள் குறித்த தகவல்கள் என அனைத்தும் இதில் இடம்பெற்றிருக்கும் என தெரிவித்தனர் இந்த வெப்சைட்டில் டெல்லியில் பி எஸ் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சிவகுமார் ஷரீன் துவக்கி வைத்துள்ளார் அதேபோல இந்தியாவிலேயே முதல் முறையாக கல்லீரல் நோய் தொடர்பான சிகிச்சைகளுக்கு உடனடி தீர்வு காணும் வகையில் நிலையான ஆரம்பகட்ட சிகிச்சைகளுக்கு தேவையான தகவல்கள் அடங்கிய ஜிஐ தெரப்பியூடிக்கல்ஸ் என்னும் புத்தகத்தை வெளியிட்டுள்ளதாகவும் நவீன முறை சிகிச்சைகள் வரை அடங்கியுள்ள இந்த புத்தகம் மருத்துவர்களுக்கு பெரும் பயனாக இருக்கும் என தெரிவித்தார் இந்த புத்தகத்தை கழிங்கா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் ஆச்சரியா வெளியிட்டார் மூன்று நாட்கள் நடைபெற்ற கருத்தரங்கில் நவீன முறை சிகிச்சையில் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் உள்ள சவால்கள் உலக அளவில் உருவான புதிய மருத்துவ சிகிச்சைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது இந்த கருத்தரங்கில் இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டுள்ளதாக தெரிவித்தனர் நண்பர்களே நான் டாக்டர் விஜி மோகன் பிரசாத் மருத்துவமனை கோவை மாநாடு கடந்த மூன்று நாட்களாக கோவையில நடந்து கொண்டிருக்கின்றது முதல் இரண்டு நாட்களில் இந்தியா முழுவதும் உள்ள கல்லீரல் நிபுணர்களும் இறைப்பை குடல் மருத்துவர்களும் கலந்து கொண்ட நிகழ்வு முதல் இரண்டு நாட்களிலும் மூன்றாவது நாளில் குடும்ப பிசிஷியன்ஸ் பொது மருத்துவர்கள் எம்டி ஜெனரல் மெடிசன் போஸ்ட் கிராஜுவேட் இவங்கெல்லாம் கலந்துட்டு இருக்கிற நிகழ்வு மூன்றாவது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது இதுல வந்து மூன்று விஷயங்கள் அஹ் நடத்தப்பட்டிருக்கின்றது ஒன்று லிவர் இன் போக்கஸ் என்ற வெப்சைட் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்களால் உருவாக்கப்பட்டது கோவையிலேயே லிவருக்குன்னு படிச்சு வந்த முதல் டாக்டர் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்கள் அதாவது டிஎம் ஹெப்படாலஜி என்ற கோர்ஸ் படிச்சு வந்திருக்காங்க அடுத்தது வந்து இந்த போஸ்ட் கிராஜுவேட்ஸ்க்கும் பிராக்டிஷனர்ஸ்க்கும் யூஸ் ஆகிற மாதிரி தெரபிடிக் கேஸ்ட்ரோஎன்ட்ரலஜி அண்ட் ஹெபட்டாலஜி புக் வந்து டாக்டர் வம்சிபுக்தி அவர்களால் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு இன்னைக்கு ரிலீஸ் பண்ண இந்த புத்தகத்தை வெளியிட்ட எங்கள் தலைவர் இருக்கின்றார்கள் இங்கே இந்தியன் நேஷனல் அசோசியேஷன் ஃபார் ஸ்டடி தேசிய தலைவர் டாக்டர் சிவபிரசாத் சிங் கட்டக் இன்று நம்மிடையே இருக்கின்றார்கள் அவள் தான் இந்த லிவர் இன் போக்கஸ் புக்கை ரிலீஸ் பண்ணிருக்காங்க அது வந்து முழுமையாக மதுரா பிரசாத் சுமன் அவர்கள் அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சோ இந்த மாநாட்டின் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலகெங்கிலும் கல்லீரல் துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற அனைத்து புதுமைகளையும் நமது மருத்துவர்களுக்கும் நமது மாணவர்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய இந்த பணியை பிஜிஎம் அறக்கட்டளை வாயிலாக பிஜிஎம் மருத்துவமனை குழு இணைந்து ஏற்பாடு செய்திருக்கின்றது